நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. மெய்யன்பர்களே, சிவனேய செல்வர்களே, இத்திருத்தலம் வழுவூர் வீரட்டேஸ்வர சுவாமி திருக்கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னா, மயிலாடுதுறை மாயவரம் அப்படின்னு ஒரு பெரிய நகரம். மாயவரத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் 6 கிலோமீட்டரில் இந்த திருத்தலம் அமைந்திருக்கின்றது. மூலஸ்தான சுவாமி கிருத்திவாசர், அம்பாள் பேர் இளங்கிளை நாயகி பாலாங்குராம்பிகை என்று பெயர். கஜசம்ஹாரமூர்த்தி வீரட்டேஸ்வர சுவாமியாகவும் இங்கே எம்பெருமான் காட்சியளிக்கின்றார். இத்தலத்தினுடைய பெருமை என்னன்னா, ஆபிச்சாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதான கஷ்டங்களை விளக்கக்கூடிய ஒரு புண்ணிய திருத்தலம். 48,000 முனிவர்களை பிரம்மா படைத்து பூமிக்கு அனுப்பி வேத மந்திரங்களை தவம் செய்யுங்கள் என அனுப்புகின்றார். அந்த வகையில் அந்த ரிஷிகள் 48,000 பேரும் வேதத்தை சொல்ல வர்றவங்க பூமிக்கு வந்த பிறகு வேதங்களை காட்டிலும் மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் உயர்ந்தது, இந்த கர்மாவே இந்த உலகத்துக்கு போதுமானது, தவம் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உலகத்துக்கு தேவையில்லை, இதனால் நம்மளே இந்த உலகத்தை ஆண்டு விடலாம் அப்படிங்கிறதான தீய எண்ணங்கள் அந்த முனி கூட்டங்கள் 48,000 பேருக்கும் வருகின்றது. அதனால் வேதங்களை ஒதுக்கி வைத்து விட்டு மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதான ஆபிச்சார கர்மாக்களை பிரயோகம் செய்கின்றார்கள். பூமியில் மாந்திரீகத்தை பிரயோகிக்கின்றனர். தேவலோகத்துக்கும் சென்று மாந்திரீகத்தை பிரயோகம் செய்கின்றார்கள். தேவர்கள்லாம் சிவபெருமான்கிட்ட பிரார்த்திக்கின்றார்கள். இந்த லோகத்தில் தர்மம் தான் ஓங்கி நிற்கணுமே ஒழிய இந்த மாந்திரீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஈடுபட்டால் அதர்மம் தானே ஓங்கி போகும், ஏன் சிவபெருமான் தடுக்கலை அப்படின்னு சுவாமிகிட்ட போய் தேவர்கள்லாம் பிரார்த்திக்கிறார். அந்த பிரார்த்தனை பூர்த்தி செய்யும் வண்ணமாக சிவபெருமான் பிட்சாடன சுரூபமாகவும் மகாவிஷ்ணு மோகினிங்கிற பெண் அவதாரமாக எடுத்து மாந்திரிய பகுதிக்கு செல்கின்றனர். அங்கே முனிவர்கள் அவர்களுடைய மனைவிகள் எல்லாம் அந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஈடுபட்டுருக்கா. வந்திருக்கிறது பெருமாள் மோகினிங்கிறது தெரியாமல் இந்த ரிஷிகள்லாம் மோகினியை பார்த்து பெண்ணாசை கொண்டு எழுந்து அவர் பின்னாடி சென்று விடுகின்றார்கள். முனிவருடைய மனைவிகள்லாம் பிட்சாண்டவராக சென்ற சிவபெருமானுக்கு பிட்சை அளிக்கும் பொழுது அவருடைய அழகிலே மயங்கி அப்பெண்களும் சிவபெருமானுடைய பின்னாலே செல்கின்றார்கள். சிவன்னு தெரியாமல் நாளாக நாளாக மாந்திரிகமானது தடை ஏற்படுகின்றது. ஒரு கட்டத்தில் முனிவர்கள் தாருகாவனத்தொட்டு வெளில வந்த பிறகுதான் தெரிய வருகின்றது, நம்மளை ஏதோ ஒரு மாயா சக்தி மயக்கி வெளியே கொண்டு செல்கின்றது, நம்மளால் மாந்திரிகத்தை செய்ய முடியவில்லை, இதற்கு காரணம் வந்திருக்கிற அந்த இரு நபர்களும் தான், இவர்களையே நம்ம மாந்திரிக செய்து காணாமல் அடித்து விட்டால் நமக்கு அந்த பூமியில தடையே இருக்காது என நினைத்து சிவபெருமானுக்கே மாந்திரிகத்தை செய்கின்றார்கள். அதாவது சிவபெருமானுக்கே செய்தார்கள் நம்ம நினைக்கலாம், சொல்லலாம். ஆனால் அங்கே போய் சுவாமிகிட்ட பழிச்சுதாங்கிறதா நம்ம அங்கே ஒரு கேள்விக்குறி.
ஒன்றொன்று செய்து பார்க்கின்றார்கள், தோற்று போகின்றார்கள். ஆயுதங்கள் பிரயோகப்படுத்தி பார்க்கின்றார்கள், அதுவும் இறைவனுடைய கைகளிலே சென்று அவருடைய ஆயுதங்களாக அது மாறிவிடுகின்றது. நிறைவாக ஆபிச்சார யாகத்தை செய்து அந்த அக்னியிலிருந்து அசுரத்தன்மை வாய்ந்த யானையை படைக்கின்றார்கள். கஜாசுரன் என்று பெயர். அந்த யானையை படைத்து ஏவலாக அனுப்பி நம்மளுடைய எதிரி யாரோ அங்கே இருக்கின்றார், அவரை முழுங்கிவிடு என அந்த யானையை ஏவி விடுகின்றார்கள். இறைவன் சிவபெருமான் என தெரியாமல் அந்த யானையும் சுவாமியை முழுங்கச் செல்கின்றது. தன்னுடைய சூலத்தினால இறைவன் சிவபெருமான் யானையுடைய தலையில கையை வைத்தார். யானைக்கு நல்ல புத்தி கிடைச்சு யாரெல்லாம் சேர்ந்து யானை அனுப்பி வைத்தார்களோ அவர்களே அந்த யானை துரத்த ஆரம்பித்து விட்டது. அப்பொழுதுதான் தெரிய வருகின்றது, பில்லி சூன்ய மாந்திர ஏவெல்லாம் செய்து பார்த்தோம், எதுவுமே எதிரிகள்கிட்ட போய் செல்லலை, நம்மளே தாக்க வருகின்றது. அப்போ நமக்கு மிஞ்சிய சக்தி ஏதோ ஒன்று அங்கே இருக்கின்றது வந்திருக்கின்ற நபரிடத்திலே அப்படிங்கிறதான ஒரு உணர்வை பெற்று நேராக ஓடி வந்து ரிஷி கூட்டங்கள் எல்லாம் சிவபெருமானத்தில் மன்னிப்பு கேட்டு, சிவன்னு தெரியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, மாந்திரிகத்தை நாங்கள் செய்துட்டோம், இந்த கஷ்டத்துலேருந்து எங்களை காப்பாற்றணும், தாங்கள் யாருன்னு தெரியல, எங்களுக்கு காட்சி அளிக்கணும் அப்படின்னு வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் யானைக்குள்ளே குழந்தையாக போய் மறைகிறார். இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இறைவன் ஒரு விஷயத்தை புரிய வைப்பதற்காக ஒவ்வொரு திருவிளையாடல் செய்கின்றார். அந்த வகையில் யானைக்குள்ளே சிவபெருமான் குழந்தையாக போய் அமர்ந்து யானையை சம்ஹரிக்கின்றார். முதல்ல யானைக்குள்ளே போன உடனே என்ன ஆயிடுத்துன்னா உலகமே இருண்டு போய்விடுகின்றது. பார்வதி தேவிக்கு பயம் வந்து விடுகின்றது. யானைக்குள்ளே போய் சிவபெருமான் அமர்ந்துட்டாரே, உலகம் இருண்டு நிற்கிறதே அப்படின்னு தன் குழந்தையை மடியில் தூக்கி கொண்டு கவலையோடு நினைத்து பார்க்கிறாள். நினைத்த மாத்திரத்தில் யானைக்குள்ளேருந்து இறைவன் வெளிப்பட்டார். பல இடங்களில் அம்பாள் தவம் செய்து சிவபெருமான் காட்சியளித்திருப்பார். இந்த க்ஷேத்திரத்தில் அம்பாள் நினைத்த மாத்திரத்தில் இறைவன் காட்சியளித்தார். அந்த யானையை கிழித்து யானைக்குள்ளேருந்து சுவாமி சம்ஹாரமூர்த்தியாக வெளில வந்து அனுகிரகம் பண்ணார். அப்போ அந்த மடியில் இருக்கக்கூடிய குழந்தையாகிய முருகப்பெருமான் சொல்லுவார், தாயே அது வந்துட்டார் பார் இறைவன், உலகத்தை காப்பாற்றுவார்னு பார்வதிக்கு ஆறுதல் சொல்லுவார். இங்கே அம்பாள் மடியில் முருகப்பெருமான் குழந்தையாக இருப்பார். அப்போ அந்த சுவாமியை பார்த்த உடனே அம்பாளுக்கு பயம் வந்துடுது. வேழம் முறித்து உமை அஞ்சக்கண்டுன்னு தேவாரம். வேழம் முறித்த பெருமானை பார்க்கறதுக்கே பயமாக இருக்கான். அதனால் அம்பாள் இங்கே பாதம் இரண்டு திரும்பி நிற்பார், நேராக நிற்க மாட்டார். அப்போ தான் அந்த முனிவர்கள் வந்திருக்கிறது சிவபெருமான் அப்படிங்கிறத உணர்ந்து அறிந்து மன்னிப்பு கேட்டு அஞ்ஞானத்தை போக்கி ஞானத்தை பெற்றார்கள். இங்கே வந்தால் மாந்திரிகங்கள்லாம் பலிக்காது, பூமியில் மாந்திரிகம் செய்தால் நிற்காதுங்கிறதான விஷயத்தை உபதேசமாக சிவபெருமான் அருளி செய்த திருத்தலம் இது. ஆகையால் இங்கே வந்தால் மாந்திரிக சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அதோடைய சக்தி நம்மளை தாக்கக்கூடாது என வேண்டக்கூடிய ஒரு சிவத்தலம். இங்கே மாந்திரிக பரிகாரமெல்லாம் கிடையவே கிடையாது. இறைவனுக்குண்டான அர்ச்சனைகள், வழிபாடுகள், மாலை சாத்துவது, நெய் தீபம் ஏற்றுவது, இதுதான் இங்கே முக்கியமான விஷயங்கள்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சுவாமிக்கு பின்னாடி ரகசிய சக்கரம் என்று சொல்லக்கூடிய யந்திரம் ஒன்று உள்ளது. அந்த யந்திரத்துக்கு சந்தனம் வைத்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து சந்தனம் இங்கே திருப்பி பிரசாதம் கொடுப்போம். காரிய தடைகள் நீங்கக்கூடியதும் மாந்திரிக பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடியதான ஒரு வாய்ப்பு கிட்டும். இந்த யந்திர பூஜை செய்வதுங்கிறது 1.5 மணி நேரம் ஆகும். முன்கூட்டியே சொல்லிட்டு வரணும். ஏன்னா இந்த பகுதியானது கிராமாந்திரமான ஒரு பகுதி. இங்கே பூஜைக்குரியதான சாமான்கள் கிடைப்பது சற்று கடினம். ஆகையால் முன்கூட்டியே பக்தர்கள் சொல்லிவிட்டு வந்தால் அந்த பூஜைக்கு உரியதான ஏற்பாடுகளை செய்து இங்கே பூஜைகள் செய்து இறைவனுடைய பிரசாதமாக வழங்கப்படும். இறைவன் குழந்தையாக வாசம் செய்ததால கிருத்திவாசர் என பெயர். அதனால புத்திரபாக்கிய வேண்டக்கூடிய தம்பதிகள் அமாவாசை தோறும் இங்கே இருக்கக்கூடிய குளத்தில் குளிச்சுட்டு அரசமரம் பிரதட்சணம் செய்துவிட்டு 3 சன்னதி அர்ச்சனை செய்யணும். சிவபெருமான் கிருத்திவாச சுவாமிக்கும் வீரட்டேஸ்வர பெருமானுக்கும் இளங்கிளை நாயகியாக இருக்கக்கூடிய பாலாங்குராம்பிகை அம்பிகைக்கும் அர்ச்சனை செய்து வந்தால் 12 அமாவாசைக்கு செய்யக்கூடிய காலத்தில் அதற்குள்ளேயே புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு அமையும். இது ஒரு பிரார்த்தனை க்ஷேத்திரம், பரிகார க்ஷேத்திரங்கள் அல்ல. இறைவனை குறித்து நாம் எந்த வகையிலே மனமுருகி பிரார்த்தனை செய்கின்றோமோ அந்த அளவுக்கு சுவாமி நம்முடைய கஷ்டத்தை போக்குவார் என நம்பிக்கை. ஆகையால் சுவாமி சுயம்புமூர்த்தி, கிழக்கு நோக்கிய சன்னதி. சனீஸ்வர பகவானுக்கு வலது கால் ஊனம் நவக்கிரகங்களில் அந்த ஊனம் ஏற்பட்டது இந்த இடத்துல தான். அந்த ஊன தோஷமும் போகணும்னு சிவபெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு சனி பகவான் இங்கே நவக்கிரகத்தில் தெற்கு நோக்கி தனியாக விட்டிருப்பார். அதனால் ஜாதக ரீதியாக சனீஸ்வர பகவானுடைய சிரமங்கள் இருந்தாலும் தீரக்கூடியதான ஒரு க்ஷேத்திரமாக விளங்கக்கூடியது சுவாமி கிழக்கு நோக்கிய சன்னதி. இன்னொரு மிக முக்கியமானது என்னென்னா, முதல்ல வரும்பொழுதே ராஜகோபுரம், அதன் பிறகு திருக்குளம், அதான் முக்கியமானது. சுவாமிக்கு நேராக இருக்கக்கூடிய பஞ்சபிரம்ம தீர்த்தம் என பெயர். அந்த குளத்தில் 5 கிணறு இருக்குது. இறைவனுக்கு எப்படி 5 முகமோ அந்த சாட்சியாக 5 கிணறு உள்ளே உள்ளது. அதில் நீராடி அந்த பாவங்களை போக்கிக் கொள்ளலாம். நமக்கு இருக்க ஒரு சரீர வியாதிகளை நீங்கக்கூடியதான ஒரு வாய்ப்பாக அமையும். அது மட்டுமல்லாமல் புத்திரபாக்கிய வேண்டுபவர்கள் அமாவாசையில் அந்த குளத்தில் குளிச்சுட்டு சுவாமி வழிபாடு செய்தால் நிச்சயமாக அனுகிரகம் ஆகும் என்பது நம்பிக்கை. இங்கே பரிகாரம் என்பதே கிடையாது. இறைவனுக்குண்டான வழிபாடுகளை செய்ய செய்ய சிவபெருமான் எல்லோரையும் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை அமைந்துள்ளது. அந்த வகையில் இந்த க்ஷேத்திரத்திற்கு அனைவரும் வந்து தரிசியுங்கள், இறைவனுடைய திருவுருளை பெற்றுயுங்கள், வாழ்விலே மேன்மை அடையுங்கள். அமாவாசையில் பிறந்தவாளுக்கு உண்டான தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு சிவக்ஷேத்திரம். அது மட்டுமல்லாமல் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு கோயில் ஜேஷ்டாதேவி என ஒரு அம்பாள் இந்த ஆலயத்தில் வீற்றிருக்கின்றார். அந்த ஜேஷ்டாதேவிக்கு மஞ்சள் பொடியால் அர்ச்சனை செய்தால் திருமண பாக்கியமானது கைகூடும். எல்லா விதமான தோஷங்களும் விலகக்கூடியதான ஒரு புண்ணிய திருத்தலமாக இது அமைந்திருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், தரிசியுங்கள். இறைவன் சிவபெருமானுடைய திருவுருளை பெற்று வாழ்விலே மேன்மையடைய எம்பெருமானை பிரார்த்திக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.